அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு சனி பெயர்ச்சி பலன்கள். சனி பெயர்ச்சி பலன்கள் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். kanni rasi நேயர்களுக்கு வர இருக்கின்ற சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். kanni rasi வந்து பாருங்க, உங்க ராசிக்கு வந்து சனி வந்து 5 மற்றும் 6ஆம் அதிபதியாக வருவார். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியாகவும் மற்றும் ருணரோக சத்ருஸ்தானாதிபதியாக வருவார். இப்போ 6ஆம் இடத்துல இருக்கார். இப்போ கும்பராசியில சனி, உங்க ராசிக்கு 6ஆம் இடமா கும்பராசியாக வரும். 6ஆம் இடத்துல சனி இருக்கார். வர்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 சனிக்கிழமை இரவு 9:44க்கு சனி வந்து கும்பராசியில் இருக்க சனி மீனராசிக்கு பெயர்ச்சி ஆயிடுவார். சரிங்களா? இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துக்கு சனி போறதுனால கண்டக சனின்னு சொல்லுவாங்க. இப்போ 6ஆம் இடத்துல இருக்க சனி இப்போ 7ஆம் இடத்துக்கு போறார். கண்டக சனின்னா பெருசாக கண்டமோ பிரச்சனையோ ஆக்சிடென்ட்டோ அப்படியெல்லாம் நடந்துடாது, பயப்பட வேண்டாம். இதுக்கு பேர் 7ல இருக்க சனி கண்டக சனின்னு சொல்லுவாங்க. இதுல ப்ளஸ்ஸும் இருக்கு, நெகட்டிவ் இருக்கு. நான் என்னென்னு நான் சொல்றேன் உங்களுக்கு. இப்போ வந்து 5ஆம் அதிபதி, இப்போ ப்ளஸ் பாயிண்ட்னு என்ன பார்த்தீங்கன்னா 5ஆம் அதிபதி உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால 7ஆம் இடம் கலத்தரஸ்தானம், திருமணம். இப்போ லவ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் திருமணம் பண்ணக்கூடிய அந்த காலகட்டமாக இந்த 2 வருஷத்துக்குள்ள அமைஞ்சிரும். 2025லேருந்து 27 நடுப்பகுதிக்குள்ள இந்த 2.5 வருஷ காலகட்டம் இல்லை காதல் திருமணம் உங்களுக்கு நிறைவேறும். பூர்வீக சொத்து கைக்கு வராமல் இருக்கா? ஒரு சில பேருக்கு பூர்வீக சொத்து கைக்கு, ஒரு சில பேருக்கு பூர்வீக சொத்து கை கூடு வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. புத்திர பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சிரும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கவங்களுக்கு நிறையா ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டாங்க சார், மாத்திரை மருந்து செலவு பண்ணிட்டோம், எவ்வளோ மாத்திரை ஹாஸ்பிட்டல் ஏறி இறங்கிட்டோம், எவ்வளோ பரிகாரம் பண்ணிட்டோம், என்னென்னமோ பண்ணி பார்த்தோம், எதுவும் நடக்கல, இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் kanni rasi நேயர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைச்சிரும். இதெல்லாம் உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் தான், இதெல்லாம் சந்தேகமே கிடையாது உங்களுக்கு. சரிங்களா? நல்ல வேலையும் கிடைச்சிரும். ஏன்னா சனி வந்து உங்கள் ராசிக்கு 6ஆம் அதிபதி, அவரே 7ஆம் இடத்துக்கு போறாரு. அப்போ நல்ல வேலை, வேலையில் ப்ரொமோஷன், வேலையில் ஒரு கௌரவமான ஒரு பதவியில் இருப்பீங்க, வேலையில் வந்து நல்ல ஒரு பொசிஷன் இருப்பீங்க, அடுத்த கட்டத்துக்கு போகிறது, சேலரி இன்க்ரிமெண்ட், சம்பள உயர்வு, ப்ரொமோஷன் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் kanni rasi நேயர்களுக்கு கிடைக்கும். ஏன்னா பொதுவாகவே kanni rasiக்காரங்க பாருங்க புத்திசாலியாக இருப்பீங்க, படித்தவங்களா இருப்பீங்க, இளமை தோற்றம் கொண்டவங்களா இருப்பீங்க. ஒரு சில பேருக்குலாம் பாருங்க 40-50 வயசுல ஆயிருக்கும், ஆனால் அவங்க வயசை பார்த்து சொல்ல முடியாது. ஏன்னா kanni rasiங்கிறது இளமை கொடுக்கக்கூடிய ராசி kanni rasi. புதன் அறிவு கொடுக்கக்கூடிய கிரகம் புதன், இளமை கொடுக்கக்கூடிய கிரகம் புதன், புத்திக்கு அதிபதியே புதன் தான். புத்தி கூர்மைனாலே அது புதன் வந்துடும். கம்ப்யூட்டரு, அக்கௌண்ட்ஸு, நாலேஜு, கணக்கு வழக்கு எல்லாமே புதன் தான். அப்போ அந்த புதனோட ராசியில பிறந்தவங்க புத்திசாலியா இருப்பீங்க, அறிவாளியா இருப்பீங்க, நல்ல திறமசாலியா இருப்பீங்க. கண்டிப்பா மாற்றமே கிடையாது. ஒரு சில பேர் படிக்காம இருப்பாங்க kanni rasiக்காரங்க, ஒரு சில பேர் படிக்காம இருப்பாங்க, படிக்காத மேதையா இருப்பாங்க. ஏன்னா அறிவுக்கு உண்டான கிரகமே புதன் தாங்க. பிஸ்னஸ் வியாபாரத்துக்கு உண்டான கிரகமே புதன் தான். நல்ல ஒரு நாலேஜ், நல்ல ஒரு அறிவு உங்ககிட்ட இருக்கும். படிக்கலைனாலும் படிக்காத மேதையா இருப்பாங்க இந்த kanni rasiயில பிறந்தவங்க. இளமை தோற்றம் கொண்டவங்களா இருப்பாங்க. ஒரு ஈர்ப்பு, இவங்ககிட்ட ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கும்.
இப்போ உங்கள் ராசிக்கு பாருங்க, இப்போ புதன் வந்து பார்த்தீங்கன்னா சாரி உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி வந்து பார்த்தீங்கன்னா 6, 5 மற்றும் 6ஆம் அதிபதி ஒரு 7ஆம் இடத்துக்கு போறாரு. இப்போ நல்ல ஒரு வேலை, நல்ல ஒரு பொசிஷன் இருப்பீங்க. இதெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக அமைஞ்சிரும். சரிங்களா? என்னதான் நீங்கள் புத்திசாலி, அறிவாளியோ திறமசாலியோ இருந்தாலும் நான் ஏன் சொல்ல வரேன்னா, உங்களுக்கு ராசிக்கு 7ல சனி இருக்கார். 7ல இருந்து உங்க ஜென்ம ராசி 7ஆம் பார்வையா பார்ப்பார். அப்போ சனிங்கிறது ஒரு இருட்டு கொடுக்குற கிரகம், ஒரு மந்தமான ஒரு கிரகம், இருள் தன்மை. அப்போ உங்க ஜென்ம ராசி 7ஆம் பார்வையா பார்க்கும், மனக்குழப்பம் கொடுக்கும். நீங்களே எவ்வளவு புத்திசாலி அறிவாளியா இருந்தா கூட உங்களுக்கு ஒரு மனக்குழப்பம், ஒரு தெளிவற்ற நிலை கண்டிப்பா அந்த சனி கொடுக்கும். இது பண்ணலாமா அது பண்ணலாமா, அவங்க சொல்றது கரெக்டா தப்பா, நம்ம யாரை நம்புறது நம்பக்கூடாது, அங்கே போகலாமா வேண்டாமா, இந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன், ஒரு ஆசிலேஷன் மைண்ட் கண்டிப்பாக சனி கொடுத்துருவார். சரிங்களா? அதனால உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனை வரும் கன்னிராசிக்காரங்களுக்கு. ஒரு சில பேருக்கு எலும்பு மூட்டு சம்பந்தமான பிரச்சனை வரும், ஸ்கின் ப்ராப்ளம், ஸ்கின் அலர்ஜி வரும், நரம்பு சம்பந்தமான பாதிப்பு, இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமா இருங்க. கொஞ்சம் குழப்பம் வரும். எதாக இருந்தாலும் 3 தடவை 4 தடவை யோசிச்சு முடிவெடுங்க. இப்போ 7ஆம் இடத்துல இருக்க சனி என்ன ஒரு நெகட்டிவ்னா, கணவன் மனைவி ஒரு சில பேருக்கு, எல்லாத்துக்கும் கிடையாதுங்க, ஒரு சில பேர்த்துக்கு நீ என்ன, நீ சொல்றது பெருசா நான் சொல்றது பெருசா, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டு போகும். கூட்டு தொழில் பண்ணாதீங்க. கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் பிரச்சனையே வரும். ஏற்கனவே கூட்டு தொழில் இருக்கவங்களுக்கே பாருங்க பிரச்சனை வரும். நண்பர்களால் சில பிரச்சனை வரும், நண்பர்களால் கெட்ட பேர், நண்பர்களால் அவமானம், நண்பர்களால் சில சிக்கல்கள், இதெல்லாம் வர்றதுக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையாக இருக்கணும். கணவன் மனைவி உறவுல பிரச்சனை, கூட்டு தொழில பிரச்சனை, நண்பர்கள பிரச்சனை, பார்ட்னர்ஷிப் அவங்க கூட்டு பண்ணிட்டு இருக்கவங்க, வியாபாரம் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் நீங்கள். சரிங்களா? இதை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. புதிய நண்பர்கள் அறிமுகமானா அவங்ககிட்ட கவனமாக பழகுங்க. ஏன்னா 7ஆம் இடத்துல சனி வந்துட்டாலே சில கசப்பு, மனக்கசப்பு கொடுத்துருவார். ஏன்னா பாவ கிரகம், ஒரு பாவ கிரகம் 7ஆம் இடத்துல போறார். அப்புறம் இந்த 7ஆம் இடத்தை கெடுக்க போறாருன்னு தான் அர்த்தம். திருமண வாழ்க்கையில சில பிரச்சனை, கூட்டு தொழில் சம்பந்தமான சில பிரச்சனை, நண்பர்களால் மனக்கசப்பு, நண்பர்களால் தலைக்குனிவு, இதெல்லாம் நடக்கும் இந்த காலகட்டங்களில். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. கொஞ்சம் குழப்பம் வரும், கொஞ்சம் மன ரீதியான பாதிப்பு, மன அழுத்தம் இதெல்லாம் வரும். இந்த மார்ச் மாதம் 29க்கு அப்புறம் கொஞ்சம் கவனமா இருங்க. நீங்களே கொஞ்சம் அப்படியே டல் அடிக்கிற மாதிரி ஃபீல் ஆவீங்க. யாரோ நம்மளை பொறுத்து அழுத்துற மாதிரி இருக்கு, உங்க டயர்டா இருக்கு, கண்டிப்பாக அது உங்களுக்கு இருக்கும். அந்த 2.5 வருஷத்துக்குள்ள, இந்த 2.5 வருஷத்துல கண்டிப்பாக அப்படிதான் இருப்பீங்க. ஏன்னா சனி உங்க ராசி பார்க்குறாருங்க. சந்திரன்கிறது என்ன? உடல். அந்த உடலை வந்து ஒரு இருள் கிரகம் பார்க்குது. இப்போ சந்திரன் சனி நேருக்கு நேர் ஆப்போசிட் ஆப்போசிட் இருப்பாங்க. அப்போ இதுக்கு பேர் வந்து புணர்ப்பு தோஷம்னு சொல்லுவாங்க. சந்திரன் சனி சேர்ந்தாலும் சரி, சந்திரன் சனி பார்த்தாலும் சரி, புணர்ப்பு தோஷம்னு சொல்லுவாங்க. இப்போ கோச்சாரத்தில் வந்து உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறனால, உங்க ராசி பார்க்கறனால ஒரு மன அழுத்தம், யாரோ நம்மளை போட்டு அழுத்துற மாதிரி இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு வந்தீங்கன்னா கூட ஏதோ டயர்ட்னஸாக, ஒரு அசௌகரியம், ஒரு சோம்பேறித்தனம், இதெல்லாமே இந்த 7ஆம் இடத்தை பார்க்குறது சனி கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா சனிங்கிறது ஒரு இருள் கிரகம். அந்த இருட்டு நம்ம மேலே பட்டுச்சுன்னா மந்தமாக ஃபீல் பண்ணுவோம், டல்லாக ஃபீல் பண்ணுவோம். இதுதான் இந்த சனி கொடுக்கும். அப்போ கன்னிராசிக்காரங்க எல்லாமே கவனமாக இருங்க, எச்சரிக்கையாக இருக்கணும், கேர்ஃபுல்லாக இருக்கணும். நண்பர்கள், கூட்டுத்தொழில், பார்ட்னர்ஷிப், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவுல கவனமாக இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு பெரிய பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை அப்படி இப்படின்னாலும் வராது, பயப்பட வேண்டாம். சரிங்களா? சம்பாதிப்பீங்க, சம்பாதிக்கக்கூடிய காலகட்டம் தான். நல்ல வேலை கிடைச்சிரும். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும்.
வீடு வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் ஒரு நல்லா அமையும், உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். சரிங்களா? அதனால் அதிலெல்லாம் பயப்படவே வேண்டாம். நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு முயற்சி அது உங்கள் சாதகமாக தான் இருக்கும். நான் சொன்ன அந்த 3 விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனமாக இருங்க. கணவன் மனைவி உறவு, நண்பர்கள், கூட்டுத்தொழில், இதில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்கனாலே உங்களுக்கு வேறு தேவையில்லாத எந்த பெரிய பிரச்சனையும் உங்கள் வாழ்க்கையில் வரவே வராது. அதில் சந்தேகமே கிடையாது. சனி வந்து 7ஆம் இடத்துல இருக்க சனி பெரிய கண்டத்தையோ பெரிய சோதனையோ துன்பத்தையோ கஷ்டங்களோ கொடுக்கவே மாட்டார். ஒரு பிரச்சனை வரும்னா 2027 தான் பிரச்சனை வரும். அஷ்டம சனியில் 2027 நடுப்பகுதிக்கு மேலே தான் உங்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பிக்குது. 2027, 28, 29 தான் உங்களுக்கு பிரச்சனையான காலகட்டம். இந்த 2025, 26, 27 பெரிய பிரச்சனைகள் வராது. ஆனால் இரவு நேர பிரயாணங்களை வாகனத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக போங்க. சரிங்களா? சார் நான் நல்லா தான் போயிட்டு இருந்தேன், பின்னாடி இருக்க வந்து முட்டிட்டான், இல்லை நான் வந்து பிரேக் பிடிச்சி அப்படி லைட்டாக போய் முட்டிட்டேன், இந்த மாதிரிலாம் நடக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும். ஆனால் பெரிய கண்டங்கள் சோதனை இருக்காது. அதனால தான் மறுபடியும் சொல்கிறேன், பெரிய பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி ஒரு நல்ல ஒரு சனி பெயர்ச்சியாக தான் இருக்குமே தவிர, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குமே தவிர பெரிய அளவுக்கு சோதனை கொடுக்கக்கூடிய சனி பெயர்ச்சியாக நிச்சயமாக இருக்காது. அதனால கவலையப்படாதீங்க. இப்போ நம்ம பார்த்தது கோச்சார பலன். வான்மண்டலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிரகநிலை எப்படி உங்களுக்கு இருக்குன்னு நம்ம பார்த்தோம். சனி பெயர்ச்சி நம்ம பார்த்தோம். சனி வந்து அந்த அந்த அமைப்பில் இருக்குன்னு நம்ம பார்த்தோம். சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகத்தில், ஜனன ஜாதகத்தில் நீங்கள் பிறக்கும் போது சனி ஒரு இடத்துல இருந்திருப்பார்ல, அந்த சனி வந்து யாரோட சேர்ந்திருக்கார், ஜாதகத்தில் யாரோட சேர்ந்திருக்கார், யாரால் பார்க்கப்பட்டிருக்காங்க, சனி வந்து கெட்டு போயிட்டாரா, நீச்சமாயிட்டாரா, இல்லை உச்சமாயிருக்காரா, இல்லை பாவ கிரகங்களோட சேர்ந்து சுத்தமாக கெட்டு போயிட்டாரா, இல்லை சுப கிரகங்களோட சேர்ந்து நல்ல அமைப்பில் இருக்காங்களா, இல்லை 3, 6, 10, 11ஆம் இடத்துல இருக்காங்களா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல 12ஆம் இடத்துல சனி மறைஞ்சிருக்காரா, உங்களுக்கு கெடுதல் கொடுப்பாரா சனி, இது எல்லாமே அவங்கவங்க தனிப்பட்ட ஜாதகம். எல்லாரும் ஒரே மாதிரி கிடையாதுங்க. சரிங்களா? இப்போ ஒரு ராசியில வந்து லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பிறந்திருப்பாங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்குதான்னு பார்த்தீங்கன்னா நடக்காது. என்ன காரணம்னா அவங்கவங்க கர்ம அமைப்பு படி தான் சில விஷயங்கள் நடக்கும். போன பிறவியில் நம்ம என்ன பாவம் பண்ணமோ, என்ன நல்லது கெட்டது பண்ணமோ, அதை வந்து இந்த பிறவியில் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். அதுதான் கர்மான்னு சொல்றாங்க. இந்த கர்மாவை செயல்படுத்தக்கூடிய கிரகம் தான் சனி. அப்போ இப்போ நம்ம பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் நம்ம என்னென்ன வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்கும், என்னென்ன சம்பவங்கள், என்னென்ன விஷயங்கள், என்னென்ன காலகட்டங்கள்ல நடக்கும், நல்லது நடக்கக்கூடிய காலகட்டங்களில் எப்போ வரும், கெட்டது நடக்கும்போது எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், என்ன தசாபுத்தி நடக்குது. தசாபுத்தி தான் ஒரு மனுஷனை ஆட்டி படைக்கிறதே நவகிரகங்கள் தான். நவகிரகங்கள் தான் மனுஷனை ஆட்டி படைக்குது. வாழ்றதே நம்ம 7 நாளுக்குள்ள தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். 9 கிரகம், ராகுக்கு எது நிழல் கிரகம், அதனால அது 2 இது கிடையாது. 7 நாட்குள்ள திங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திங்கள்ல இருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் அந்த கிரகத்துக்குள்ள தானே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்ப அந்த கிரகங்கள் நம்ம மனுஷனோட உடம்புல எப்படி ஆட்டி படைச்சிட்டு இருக்கு, நல்லது பண்ணுதா கெட்டது பண்ணுதா, அது அவன் கர்மா பொறுத்து தான். அதனாலதான் முன்னோர்கள் நம்ம முன்னோர்கள் செஞ்சது நம்ம அனுபவிக்கணும், சஞ்சீத கர்மான்னு சொல்லுவாங்க. முன்னோர்கள் செஞ்சது நம்ம அனுபவிப்போம். நம்ம பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன காலகட்டம் என்னென்ன அனுபவிக்கிறோம், போன ஜென்மத்தில் என்ன பண்ணோம், இது எல்லாமே இந்த கர்மாக்குள்ள வரும். சஞ்சித கர்மம், பிராப்த கர்மம், கிரியமான கர்மம் சொல்றாங்க. அதனால தான் மறுபடியும் சொல்றேன். இப்போ அந்த என்ன கர்மாவை அனுபவிச்சுட்டு இருக்கோம் நம்ம, இனிமேல் எப்போ நல்லது நடக்கும், எப்போ கெட்டது நடக்கும், கெட்டது நடக்கும்போது எந்த விஷயத்துல கேர்ஃபுல்லாக இருக்கணும், எப்போ தொழில் பண்ணலாம், எப்போ பிஸ்னஸ் பண்ணணும், எப்போ கூட்டு தொழில் பண்ணலாம், திருமணம் பண்ணக்கூடிய காலகட்டம் எந்த டைமில் வரும், புத்திர பாக்கியம் எப்போ கிடைக்கும், எப்போ நல்ல வேலை கிடைக்கும், வெளிநாடு போக முடியுமா போக முடியாதா, இல்லை உள்நாட்டில் தான் செட்டில் ஆகுமா, இது எல்லாமே அவங்கவுங்க பிறப்பு ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டாக 100% துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.